அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கள்ளுண்ணாமை. கள்ளுண்ணா போழ்திற் களித்தானை காணுங்கால் உள்ளான் கொல் உண்டதன் சோர்வு. தான் கள் உண்ணாத நேரத்தில் பிறர் மது உண்பவர்களை காணும் பொழுது அவர்கள் படும் துன்பத்தை, அவர்களிடம் இருக்கும் சோர்வை, அவர்கள் வாழ்க்கையில் இழந்தவற்றை, அவர்கள் உடல் படும் துன்பத்தை, அவர்களை இவ்வூரார் இகழ்வதைக் கண்டும் தனக்கும் இந்த நிலைதான் என்று எண்ணி ஏன் திருந்த மாட்டேன் என்கின்றார்கள். எப்போதும் பிறர்படும் இன்பத்தையோ துன்பத்தையோ கண்டு தான் இன்பம் கொள்கின்றவன் திருந்த மாட்டான் என்ற ஆறுமுக பெருமானே. மகா சித்தர்கள் என்னும் உத்தம நிலை கொண்ட தெய்வீக திரு அவதாரங்கள் என்ற வரிசையில் இத்தகைய சித்தர் பெருமக்கள் எல்லாம் தலைமை குருவாக எம்பெருமான் சிவனின் கருணை கடாட்சத்தால் இப்பூவுலகில் அவதாரம் கொண்டவரே கும்பமுனி என்று சித்தர்களால் போற்றப்படும் திரு அகத்திய மகா பிரபுவே. தென்னாட்டுடைய சிவனார் ஆறுமுகப் பெருமானின் பரிபூரண அருளை பெற்று முழுமை ஞானமடைந்த தங்களது பொற்பாத கமலங்களில் பூஜை செய்து நறுமண மலர்களால் அலங்கரித்து தீப தூப ஆராதனைகளை காட்டி ஆசி தந்தருளுங்கள் எம் தெய்வமே என வாழ்த்தி வீழ்ந்து வணங்குகின்றோம். ஞானத்தின் சொரூபம் ஞான பண்டிதனின் அருளால் அனைவருக்கும் ஞானம் கைகூட அருளாசிகள். ஆனால் அதற்கு நீங்கள் மிகவும் பக்குவப்பட வேண்டும், பண்பட வேண்டும். ஞானமடைய எது கூடாது, எது ஆகாது, எது வேண்டும் ஐயனே? முதலில் தற்பெருமை இருக்கக்கூடாது. தன்னிடத்தில் இல்லாத நற்குணங்களை இருப்பதாக காட்டிக்கொள்ளக்கூடாது. எதிலும் ஆசை கொள்வது துளியும் ஆகாது. கோபம் கொள்வது சிறிதும் ஆகாது. சுயநலமாக செயல்படுவது முற்றிலும் ஆகாது. எந்த உயிரினங்களையும் எந்த வகையிலும் துன்புறுத்தாமல் இருக்க வேண்டும். தனது சுக துக்கங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். மனம், வாக்கு முதலியவற்றில் நேர்மை அவசியம். நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பெரியோர்களின் சேவையை உணர்ந்து செய்திடல் வேண்டும். அகமும் புறமும் தூய்மையாக இருக்க வேண்டும். உள்ளத்தில் உறுதி வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும். எந்த சூழலிலும் மனம் மற்றும் ஐம்புலன்களோடு கூடிய உடலை கட்டுப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். இவ்வுலக இன்பங்களில் பற்றற்று தனித்தன்மையில் வாழ்ந்திட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அகங்காரம் இருக்கக்கூடாது. மனம் துள்ளும் போது பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் இவைகளை பற்றி சிந்திக்க வேண்டும். எதுவும் தன்னுடையது என்ற எண்ணமின்மை வேண்டும். வேண்டியது வேண்டாதவற்றை அடையும் போதும் சமபாவனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தர்மத்தின் மூலம் பிறழாத அறத்தை பக்தியை குரு மூலம் அறிய வேண்டும்.
தர்மத்தை உயிர் மூச்சாக கொண்டு பற்றற்ற சேவை புரிந்திட வேண்டும். உலகியல் ஈடுபாட்டில் விலகி நின்றும் உலகியலின் செயல்பாட்டில் முதன்மையாக நின்றும் சேவையாற்றிட வேண்டும். இவை அனைத்தும் ஒருவனை தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபடாமல் காக்கும். அறியாமை நீக்கி ஞானமடைய இவையே படிநிலைகளாக அமையும். ஆறுமுகப் பெருமானின் திருப்பாதத்தை இருக்க பற்றி கொண்ட ஞானியர்களின் திருவடிகளை நீங்கள் பற்றி கொண்டால் ஞானத்தின் பாதையில் பயணிக்க வாய்ப்புகள் மிகவும் எளிதாக அமையும். கோடான கோடி நன்றிகள் ஐயனே. ஓம் லோபமுத்திர சமேத அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.